Bhaskar is always on right track. That is why Fast Track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை போக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக அமெரிக்காவிலிருந்து தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் விலை மதிப்பற்ற கற்கள் உள்ளிட்ட உயர் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா பரிசீலித்து வருகிறது. வர்த்தக அமைச்சகத்தின் டேட்டாவின்படி நடப்பு நிதியாண்டின் முதல் பதினோரு மாதங்களில், அதாவது ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிலிருந்து பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையில் இந்தியா எழுபத்தி ஆறு புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலர் மதிப்பிலான சரக்குகளை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதே சமயம் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு இரண்டு பில்லியன் டாலர் பொருட்களை இறக்குமதி செய்தது. இதன் விளைவாக முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டது. அமெரிக்காவுடனான இருதரப்பு வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதற்கான வழிகளில் ஒன்றாக ட்ரேட் டைவர்சிபிகேஷன் எனப்படும் வர்த்தக பல்வகைமை முறையை கையாள மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் விலை மதிப்பற்ற உலோகங்கள் மற்றும் நகைகளை இறக்குமதி செய்ய உள்ளனர். தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் உற்பத்தியில் அமெரிக்கா முன்னணியில் உள்ளது. இவற்றில் கணிசமான அளவை அமெரிக்காவிலிருந்து இந்தியா எளிதாக பெற முடியும். இதன் மூலம் தங்கம், வெள்ளியின் கையிருப்பு இந்தியாவில் அதிகரிக்கும். நடப்பு நிதியாண்டின் முதல் பதினோரு மாதங்களில் இந்தியாவின் தங்கம் மற்றும் வெள்ளி உட்பட விலைமதிப்பற்ற உலோகங்களின் மொத்த இறக்குமதி எழுபத்தி நான்கு பில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த ஆண்டில் இந்தியா எழுபத்தி நான்கு புள்ளி எட்டு ஒன்று பில்லியன் டாலர் மதிப்பிலான தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை இறக்குமதி செய்தது. இதில் சுமார் ஐந்து பில்லியன் டாலர் இறக்குமதிகள் அமெரிக்காவிலிருந்து வந்தவை. இதை இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்காக உயர்த்த இந்தியா முடிவு செய்துள்ளது. தங்கத்தின் விலை இதனால் இந்தியாவில் குறையலாம். இந்தியா அதிக அளவில் தங்கத்தை இறக்குமதி செய்வதால் தங்கம் இருப்பு அதிகரிக்கும். இதனால் ரூபாய் மதிப்பு உயரும். அதே சமயம் தங்கம் விலை லேசாக குறையலாம். ஆனால் சர்வதேச சந்தையின் பாதிப்பையும் கருத்தில் கொள்ள வேண்டும். வர்த்தக போர் காரணமாக ஏற்பட்ட டாலரின் வீழ்ச்சி மற்றும் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே அதிகரித்து வரும் வர்த்தக போர் காரணமாக தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த மூன்று நாட்களில் கிட்டத்தட்ட மூன்று சதவிகிதம் உயர்ந்து தங்கம் தொடர்ந்து ராக்கெட் வேகத்தில் உச்சத்தை அடைந்து வருகிறது. தினமும் தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி மூன்று முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை உயர்கிறது. டாலரின் மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு முதல் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவிகிதம் வரை குறைகிறது. இப்போது வர்த்தக போர் தொடங்கினால் சர்வதேச அளவில் ஒரு அவுன்ஸ் தங்கம், அதாவது கிட்டத்தட்ட நான்கு பவுண்ட் நகையின் விலை தற்போது இருக்கும் விலையை விட பதினேழாயிரம் ரூபாய் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பவுண்ட் தங்கம் நான்காயிரம் ரூபாய் வரை இந்த ஆண்டு உயரும் வாய்ப்புகள் உள்ளது என கணிக்கப்பட்டிருக்கிறது.
Bhaskar is always on right track. That is why Fast Track Taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.